வணக்கம். டிடி தொலைக்காட்சியின் மக்கள் முகத்தோடு நீங்கள் இணைஞ்சிருக்கிறீங்க. அந்த வகையில் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், Makkal Mugam என்று சொன்னால் மக்களுடைய பிரச்சனைகளையும் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கான ஏற்றமுட்டல்களையும் வெளிக்கொணர்கின்ற அவர்களுடைய பிரச்சனைகளை வெளிக்காட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக அமைகின்றது. அந்த வகையில் நான் இன்றைக்கு வந்திருக்கிற பிரதேசம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற குருநகர் அஞ்சாம் குறுக்கு தெரு பிரதேசத்துக்கு வந்திருக்கிறேன். அதாவது வந்து இந்த காணிகள் வந்து அவர்கள் நீண்ட காலமாக முப்பத்தி மூணு வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காணிகள். ஆனால் இந்த பிரதேசம் வந்து நீதிமன்றத்திற்கு சொந்தமான காணிகள் என்று கூறப்படுகின்றது. அதனால் இப்போ எதிர்வருகின்ற பதினெட்டாம் தேதிக்குள்ள அவர்கள் வந்து இந்த காணியை விட்டு வெளியேற வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மக்கள் வந்து மிகவும் சிரமத்தோடு மிகவும் கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவருடைய பிரச்சனைகள் என்ன, அது இந்த பிரச்சனையோட க கட்டங்கள் என்ன என்றதை பற்றி ஆராய்வதற்காகவே நான் இங்கு வந்திருக்கேன். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
வணக்கம். டிடி தொலைக்காட்சியின் Makkal Mugam. உங்களுக்கு நன்றாகவே தெரிந்த வகையில் மக்களுடைய பிரச்சனைகளையும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை தேடிய ஏற்றுமுட்டல்களையும் வெளிக்கொணர்கின்ற அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாகவே அமைகின்றது. அந்த வகையில் வந்து நாங்கள் மக்களை தேடிச் சென்று அவர்களுடைய பிரச்சனைகளை ஆராய்ந்து அவர்களுக்கான தீர்வுகளை வைப்பதற்கான கருத்துக்களை நாங்கள் உங்களை நோக்கி கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு வந்து குருநகர் பிரதேசத்தின் ஐந்தாம் வட்டார பகுதியில் நாங்கள் வந்து நீண்ட காலமாக இங்கே குடியிருக்கின்ற மக்கள், அதாவது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நூறு குடும்பத்துக்கு மேற்பட்ட மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து இந்த காணி, அவர்கள் வாழ்கின்ற பிரதேசங்கள், அவர்களுடைய காணிகள் வந்து நீதிமன்றத்துக்கு சொந்தமான காணிகள். அந்த வகையிலே அந்த காணிகளில் இருந்து அவர்கள் மிக விரைவிலே வெளியேற வேண்டும் என்ற ஒரு கொள்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது, ஒரு அறிவித்தல் ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அதன் காரணமாக இந்த மக்கள் மிகவும் வேதனையுற்று மிகவும் தர தர்ம சங்கடமான நிலைமையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைமை என்ன, அவர்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றி ஆராயலாம். வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன, உங்களோட ஒரு அறிமுகப்படுத்து.
எங்களது கனிஷ்டா பேர் கனிஷ்டா பேர்.
ம்
நாங்கள் இங்கே முப்பத்தி மூன்று வருஷம் இங்கே இந்த இடத்துல வாழ்ந்து வருகின்றோம்.
ம்
முதல் ஆரம்பத்தில் சின்ன ஒரு கொட்டு குடிசை தான் அமைச்சிருந்தாங்க.
ஆ
நாங்கள் கடற்தொழில் செய்கிற மக்கள் அவ்வளோ பேரும் கடற்தொழில் செய்து செய்து நாங்கள் இரவும் பகலும் பாராமல் எங்களை குடிசை மாதிரி போய் உழைச்சி தான் இந்த வீடுகளெல்லாம் நாங்கள் அமைச்சினாங்க. இப்போ வந்து போன போன மாதம் வந்து எங்களை ஆவணி மாதம் ப வாரம் மாதம் இந்த மாதம் இப்போ புரட்டாசி மாதம் தொடங்கின மாதத்துக்கு அது பதினெட்டாம் தேதி எங்களை எழும்ப சொல்லி நிற்கணும்.
ஆஹா
ஆனால் நாங்கள் அதுக்காக நாங்கள் எல்லா இடமும் விஜயகலா மாட்ட போனாங்க. நீ நீதி அமை இந்த இங்கே முதலமைச்சர்கிட்ட போய் லெட்டர் கொடுத்தாங்க. எல்லாட்டையும் லெட்டர் கொடுத்தும் ஒரு முடிவும் எங்களுக்கு வரையில.
ம்
மனித உரிமை குழுவிலையும் போய் லெட்டர் கொடுத்தனாங்க.
ஆஹா
இப்போ அதுக்கும் ஒரு முடிவும் எங்களுக்கு வரையில்லை. அப்போ நாங்கள் நீதி அமைச்சர்கிட்ட கொழும்புக்கு அஞ்சு பேர் போனாங்க.
ஆஹா
அஞ்சு பேர் போய் அஞ்சு பேரும் நீதி அமைச்சரோட கதைச்சினாங்க.
ம்
கதைக்கு அவர் சொன்னார்ண்டா, உங்களுக்கு தற்காலிகமாக தான் நாங்கள் இடைநிறுத்தி வைக்கலாம் ஒழிய உங்களுக்கு சொந்தமாக இந்த இடத்தை தர இயலாது என்று சொன்னார்.
ம்
நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு தற்காலிகமாக வேணாம், எங்களுக்கு உறுதியாகவே எங்களுக்கு இந்த இடம் தான் வேணும்.
வேணும்.
நாங்கள் மீன் தொழில் கடத்தொழில் செய்கிற மக்கள் அவ்வளோ பேரும் கடத்தொழில் செய்கிற மக்கள் எங்களுக்கு கடலை கடற்கரையில தான் நாங்கள் சீவிக்கிறோம், அதைத்தான் நம்பி இருக்கிறோம்.
ஆ
அதால் உழைச்சி இந்த வீடு வாசலை நாங்கள் சுயமாகவே, எங்களுக்கு எந்த வித அரசாங்கத்தில் எந்த வித உதவியும் எங்களுக்கு தர இல்லை. நாங்கள் சுயமாகவே தான் சம்பாதிச்சு இந்த வீடு வாசலை தான் அமைச்சினாங்க.
ம்
அப்போ நாங்கள் இந்த இடத்த விட்டு நாங்கள் ஒழும்ப மாட்டோம், எங்களுக்கு இந்த இடம் தான் வேணும். வேணுமென்னா நீங்கள் உங்களுக்கு குவார்ட்டர்ஸ் அதில் கட்டணும்னா வேறு இடத்த பார்த்து நீங்கள் கட்டலாம். குவார்ட்டர்ஸை நீங்கள் காரில் வந்து போகலாம். நாங்கள் அங் அப்படி போக இயலாது. நாங்கள் வந்து இதுக்கே வாழ வேணும்னா நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களுக்கு வாகனங்களோ அதோ இதோ வேண்ட வசதி எங்களுக்கிட்ட இல்லையா. நாங்கள் மீ இரவும் பகலும் எங்களை புருஷமாக தொழிலுக்கு போய் தான் அதை பாடுபடுறோம். இப்போ நீதி நீதிமா நீதி நீதிமன்றத்துக்குரிய காணியம் சொன்னால் அவையில குவார்ட்டர்ஸ் கட்ட இந்த காணியை கேட்கணும். குவார்ட்டர்ஸ் கட்டுறோம்னா வேறு இடத்துல போய் கட்டி போட்டு அவைய காரில் போய் போக்குவரத்து செய்யலாம். அவ்வளோ தூரத்துக்கு வசதி இருக்குது அவங்களுக்கு. எத்தனையோ குவார்ட்டர்ஸ்களில் நீதி நீ ஆட்களே இல்லை. அப்படியான குவார்டர்ஸ் எல்லாம் எத்தனையோ இருக்குது. அப்போ அந்த இடத்துல தான் நாங்கள் போய் அவையில இருக்க சொல்கிறோம். எங்களுக்கு இந்த இடத்த சொந்தமாக தான் தர சொல்லி நிற்கிறோம். அவையா அப் அப்படி இல்லைன்னு சொன்னப்ப நான் காணி அமைச்சர்கிட்ட போனாங்க. காணி அமைச்சர்கிட்ட போய் எங்களை முறைப்பட சொன்னாங்க. சொல்ல அங்கே இருந்து ஒரு ஒரு பொம்மை அங்கே அவைய அவைய மூலமாக ஒரு பொம்பளைங்க வந்து எங்களுக்கு எல்லாம் பார்வையிட்டு போட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டு போனவ. போயிட்டு அங்கே இருந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு தரோன்னு சொல்லி போட்டு புதன்கிழமை எங்களுக்கு எடுத்தவ. புதன்கிழமை எடுத்து எங்களுக்கு சொன்னவ, நாங்கள் கதைச்சிருக்கிறோம், தீர்க்கமான முடிவு உங்களுக்கு கெதியில் சொல்லுவோம்னு சொல்லியிருக்கணும். நாங்கள் எழும்ப மாட்டோம், நாங்கள் எழும்புற அளவுக்கும் இல்லை. இனி எங்களை உயிர் போனால் தான் இந்த இடத்த விட நாங்கள் எழும்புவோம். அது மட்டும் நாங்கள் கடைசி மட்டும் எழும்பவே மாட்டோம். அப்படி இல்லைன்னு எங்களை குவார்டர்ஸ் கட்டுறதுக்கு இங்கே வருவினமாக இருந்தால் எங்களை சாகடிச்சு போட்டு அந்த அந்த அத்திவாரத்துக்கு எங்களை புதைச்சி போட்டு குவார்டர்ஸை எழுப்பாட்டுக்கு வேற ஒன்றும் நாங்கள் செய்யலாம்.
இப்ப நீங்களம்மா இந்த காணியில எத்தனை வருஷ காலமா இங்க இருக்கிறீங்க?
நாங்கள் இந்த காலில் வந்து முப்பத்தி மூணு வருஷம் இருக்கிறோம்.
வருஷம் இருக்கு. நீங்கள் இங்க வரைக்கல, அதாவது வந்து உங்களுடைய இப்ப இதுக்கு முன்பட்ட காலங்கள்ல நீ உங்களோட தலைமுறையோ அவையில் எங்க இருந்தவையில?
எங்களோட தலைமுறை வந்து குருணருக்கான் இருந்தவைய. நாங்கள் கல்யாணம் முடிச்சு எங்களுக்கு இடம் குருணர் வந்து இடம் நெருக்கம் கூடின இடம். அப்போ நாங்கள் கல்யாணம் முடித்த காலத்துல வந்து எங்களுக்கு குடும்பங்கள் எங்களுக்கு குடும்பங்களுக்கு இருக்கலான்ட்டு இப்படி வழியாக வழியாக கொண்ட இடத்த நாங்கள் வந்து பிடிச்ச நாங்கள் பிடிச்சி போட்டு அங்கே வந்து மு குடிசை அமைச்சு முப்பத்தி மூணு வருஷம். இப்போ நாங்கள் இந்தியோட முப்பத்தி மூணு வருஷமாக போச்சு. அப்போ நாங்கள் எங்கள்
நீங்கள் இந்த முப்பத்தி மூணு வருஷம் இங்கே தான் இருக்கிறீங்கன்றதுக்கு உங்கள்ட்ட என்ன நத்தாட்சிகள் உங்களுக்கு?
எங்கள்கிட்ட சோழவரி கட்டியிருக்கிறோம். நாங்கள் முப்பத்தி மூணு வருஷம் இங்கே இருக்கிறோன்றதுக்கு சோழவரி கட்டியிருக்கிறோம். மற்ற எங்களுக்கு ஜனசக்தி தந்திருக்கணும் இதே அட்ரஸுக்கு. எங்களோட பிள்ளைகளோட பதிவு கொண்டு இந்த அட்ரஸ்லாம் இருக்கு. எந்த என் மூத்த பிள்ளையிலேருந்து எனக்கு நாலு குழந்தைகள், மூத்த பிள்ளையிலேருந்து நாலாவது குழந்தை மட்டும் நாங்கள் இங்கத்திய பதிவெல்லாம் பதிஞ்சிருக்கிறோம். சகல பதிவும் சகல எல்லா எல்லா பதிவும் எங்களுக்கு இங்கத்திய பதிவு தான். இல்லை ஓட்ஸ் பதிவு கூட இங்கத்திய பதிவு தான். எங்களுக்கு வேறு பதிவே கிடையாது. எல்லாத்தையும் நாங்கள் இருந்த தாயதப்படி இருந்த காலத்தில் இந்த பதிவு எல்லாத்தையும் வெட்டி கொண்டு வந்து இங்கத்திய பதிவுக்கே நாங்கள் சேர்த்துட்டோம். எல்லா பதிவுகளையும் இங்கே தான் நாங்கள் பதிஞ்சிருக்கிறோம் முடியும், வேறு இடத்துல நாங்கள் பதியலை. எங்களுக்கு குருதியாக இந்த காணி தான் வேணும். நாங்கள் இதை விட்டு கடைசி மட்டுமே ஒழும்பவே ஒழும்ப மாட்டோம். நாங்கள் செத்தா ஒழிய கடைசி மட்டும் ஒழும்ப மாட்டோம்.
இப்போ அம்மா உங்களோட இது வந்து மக்களுடைய பிரச்சனை. இது வந்து ஒரு என்ன சொல்றது, இப்போ நீங்கள் வந்து கடல் தொழில் செய்கிறதால கடல் சார்ந்த ஒரு பிரதேசத்தெல்லாம் வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறீங்க. இருந்தாலும் அது சட்ட ரீதியாக இது வந்து ஒரு அரச நிலம் என்றுதான் அவர்களுக்கு சொல்லினோம். இதனால நீங்கள் முப்பத்தி மூணு வருஷத்துக்கு மேலதிகமாக இங்கே நீங்கள் வாழ்ந்துட்டீங்க, சரியா? இப்போ உங்களோட பிரச்சனை தொடர்பாக தமிழ் மக்களுடைய உரிமைகளையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறோம் என்று கூறுகின்ற அரசியல் துறை யார் யார் கரிசனை காட்டியிருக்கணும் உங்களோட பிரச்சனை?
எங்களுக்கு வந்து விஜயகாமல விஜயகலாமா தான் முதல் கரிசனை காட்டினவ. அவ காட்டி அவ அவட்ட நாங்கள் முதல் ஆரம்பத்திலேயே போய் அவட்ட தான் தஞ்சம் மூத்தினாங்க. எங்களுக்கு இப்படி பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி அவட்ட தஞ்சம் மூந்து போட்டு நாங்கள் அதுவும் எங்களுக்கு மன திருப்தியில் நாங்கள் முதலமைச்சர்கிட்ட போனாங்க. அவர் எங்களுக்கு எந்த வித ஒரு பதிலும் தர இல்லை. விஜயகலாமன் அம்மாண்டாலும் எங்களுக்கு ஓரளவுக்கு மன சாந்தி அடையக்கூடிய மாதிரி ஏதாவது சிறு சிறு கதைகளை சொன்னவ. ஆனால் அமைச்சர் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு பதில் செய்ய முதலமைச்சர் எங்களுக்கு அந்த அளவுக்கு செய்ய இல்லை.
முதலமைச்சர். நீங்கள் அவரை சந்திக்க போய் நேரடியாக சந்திச்சிருந்தீங்க, என்ன என்ன சொன்னீங்க?
ஓ, நேரடியாக சந்திச்சு லெட்டரும் கொடுத்தோம் நாங்கள்.
ஆஹா
உங்களுக்கு லெட்டர் அனுப்புகிறோம் லெட்டர் அனுப்புகிறோம்னு சொன்ன இல்லையா, ஒரு லெட்டரும் எங்களுக்கு அனுப்ப இல்லை.
ஆஹா இப்போ நீங்கள் நேரடியாக கதை கேட்கல வேற இதை உங்களோட பிரச்சனை தொடர்பாக என்ன மாதிரியான கரிசனையோட கேட்டுக்கொண்டாங்க?
நாங்கள் சொல்ல அவர் சொன்னார், நீங்கள் லெட்டரை தந்துட்டு போங்க, நாங்கள் தீர்த்து ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இது என்ன மாதிரி முடிவுன்னு நாங்கள் உங்களுக்கு லெட் பதில் அனுப்புகிறோம் ரெண்டு சொல்லி தான் சொன்னேன்.
அறிவிக்கிறோம். ஆஹா
நாங்கள் அவர்கிட்ட கொடுத்ததுக்காக அந்த நம்பிக்கையோடு வந்திருந்தாங்க, எங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு முடிவு சொல்லி வரேன்.
சொல்லு வரண்டு
ஆனால் இது வரைக்கும் எந்த முடிவும் இல்லை.
இல்லை சரி.
அதுக்கு அப்புறம் நாங்கள் கொழும்புக்கு போனாங்க.
ஆஹா
ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி நாங்கள் தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு இடமேந்து ஓடினாங்க. இந்த இந்த இடத்துல இருந்தால் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இடமேந்து ஓடினாங்க. ஓடி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கே வந்து இங்கே வந்து நாங்கள் மீள குடியமர்ந்தாங்க. மீள குடியமர்த்திக்க கூட எங்களுக்கு சொல்லியிருக்கலாம் இது கோர்ட்ஸுக்குரிய காணி என்று. அதுவும் சொல்ல இல்லை. நாங்கள் மீள குடியமர்ந்து கொடுத்து வீடுகள்லாம் கட்டினா பிறகு இப்போ இப்போ போன போன மா ரெண்டு மாதத்துக்கு மொத்தம் வந்து சொல்லினா இது அரச காணி, நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது செய்யக்கூடாது.
ம் சரியம்மா. இப்போ நான் கேட்குறேன் என்னன்னு சொன்னால், இப்போ இது தொடர்பாக தமிழ் பேசுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, வட மாகாணத்திலையும் சரி எங்களோட மத்திய அரசாங்கத்திலையும் சரி நிறைய பேர் இருக்காங்க. அவை உங்களோட பிரச்சனை தொடர்பாக என்ன கரிசனை?
அவியல் ஒரு தரம் வந்து எங்களோட ஒன்று தொடர்புன்னு சொல்ல இல்லை. அவியல் நேரடியாக வந்து நாங்கள் இப்போ முதலமைச்சரை கொண்டே கொடுத்த அப்புறம் கூட இது வரைக்கும் எங்கள்கிட்ட வந்து எந்த வித ஒரு ஆக்ஷனும் எடுக்க இல்லை. அவியல் கூட்டமைப்புன்ற இதில் அவியல் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. இப்போ டக்ளஸ் அம்மா டக்ளஸ் தேவானந்தா தான் வந்து எங்களுக்கு முன்னின்று இப்போ வந்து சில சில உதவிகளை செய்கிறார். ஆரம்பத்திலே அவர் தான் எங்களுக்கு செய்தவர், இப்பவும் அவர் தான். அன்றைக்கும் வந்து நீங்கள் யோசிக்காதீங்க, உங்களுக்கு இந்த காணியை நான் எப்படியாவது வாதாடி எடுத்து தருவேன், நீங்கள் யோசிக்காத. அவர் தான் மனிதனுக்கு ஒரு ஆறுதலை தாரலையோ கூட்டமைப்பு வந்து எங்களுக்கு ஒரு வகையான ஆறுதலை தரையில். படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் சரியான மன உளைச்சலாக இருக்குது. இவ்வளோ கீழ்த்தரமான வேலையை செய்கிறாங்க இவங்க. வந்து ஒழும்ப சொன்னோன்னே நாங்களும் யோசிச்சோன்னா பிள்ளைகளும் டென்ஷன் ஆகுது, நாங்களும் டென்ஷன் ஆகணும், பிள்ளைகளும் டென்ஷன் ஆகுது. படிக்க சொன்னால் அம்மா நாங்கள் வீட்டை விட்டு போய் போகிறோம், அம்மா நாங்கள் வீட்டை விட்டு போய் அம்மா அம்மா நாங்கள் இவ்வளோ காலம் இதுக்கு இருந்தாங்க, பிறந்து வளர்ந்த மண்ணம்மா நாங்கள் போகையா போகிறோம். நான் எந்த புள்ள எந்த புள்ள இதுக்கு அப்புறம் இந்த புள்ள இப்போ கல்யாணம் முடிச்சு புள்ள பிறந்திருக்கு. அப்போ எங்களுக்கு மூன்றாவது தலைமுறையாக போக போகுது இது. இப்போ ஒழும்புனா நாங்கள் எங்கே போகிறோம்? அது ஆனால்
சரி, சில நேரங்களில் அதாவது வந்து முயற்சிகள் தோல்வி அடைந்தால் அவர்கள் அதாவது வந்து இந்த இதை நீங்கள் இதன் தோல்வி அடைஞ்சால் நீங்கள் எங்கே நீங்கள் போயிருக்க போறீங்க?
நாங்கள் போயிருக்க இடம் இல்லை, எங்கள் செத்து தான் போகணும். நாங்கள் இதுக்கு எங்களுக்கு எங்களுக்குன்ற ஆதரவுக்கு ஒரு இடம் இல்லை. எங்களுக்கு வேறு இடம் எங்கேயாவது இடம் இருந்தால் பரவாயில்ல, நாங்கள் ஓடி போய் டக்குனு போய் தஞ்சம் போகலாம். ஒரு இடமும் நாங்கள் தஞ்சம் போகலாம். முப்பத்தி மூணு வருஷம் இதே கதியம் தான் இருந்து நாங்கள். இனி எழும்பச்சுன்னா எங்கே போய் நாங்கள் தஞ்சம் போகிறோம்? இதுக்குள்ளே சாக வேண்டியதான், வேற ஒன்றும் நாங்கள் செய்ய இயலாது. இதுக்கே மச்சத்து மடிய வேண்டியதான்.
அதாவது வந்து இது ஒரு தனிப்பட்ட மனிதருடைய பிரச்சனை இல்லை, இது வந்து ஒரு பெரிய ஒரு நிறைய இப்போ நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது இந்த முழுமையாக நீங்கள் பார்த்து முடிக்கும் போது தெரியும் எத்தனையோ ஆதங்கங்கள், எத்தனையோ ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு வெறுமனே ஒரு ம மக்களை வந்து வெளியிலே வெளியேறுங்கள் என்று சொல்றது ஒரு வசனத்தை கப்பால் அவர்களோட உணர்வுகள், அவர்களோட உரிமைகள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றன என்பதும் அடங்கலாகவே இருக்கின்றது. அந்த வகையில் வந்து சம்பந்தப்பட்டவர்கள் சகல பொறுப்புணர்வுள்ள பொறுப்பு அதிகாரிகள், பொறுப்புணர்வு உள்ளவர்கள் அனைவரும் வந்து இது தொடர்பான இந்த மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய விதத்தில் அவர்களுக்கு என்ன மாதிரியான நல்ல முடிவுகளை கொடுக்க வேண்டும் என்ற விதத்தில் நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை Makkal Mugam சார்பான வேண்டுகோளாகும். நான் வாரங்கள் தொடர்ந்தும் மக்களுடைய பிரச்சனைகள், அவர்கள் என்ன மாதிரியான மனநிலைகளில் இருக்கிறார்கள் என்பதை பற்றி Makkal Mugam நிகழ்ச்சியில் ஆராயலாம். தொடர்ந்தும் பாருங்கள்.